வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Infibeam Avenues. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய சம்மரி, இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷனில் இருக்கக்கூடிய சம்மரி என்னன்னு பார்க்கலாம். இன்டர்நேஷனல் எக்ஸ்பென்ஷன்ஸ் வந்து நல்லா திருப்திகரமாக இருக்குது, நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்குறாங்க, இவங்க சொல்கிறாங்க. அதுலேயும் பர்டிகுலராக மிடில் ஈஸ்டில் UAE, Saudi Arabia and ஓமனில் இவங்களுக்கு நல்லா க்ரோத் ரேப்பிடாக க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ரெகுலேட்டரி கம்ப்ளைன்சஸ்லையும் சரி, நியூ கஸ்டமர்ஸ்லையும் சரி நல்லா வந்து வின்னிங் எட்ஜ் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. தென் இவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா 12 to 15% of the payments net revenue contributions globally வந்து 2028க்கு. ஸோ இப்போ 2028க்கு வந்து குளோபல் கான்ட்ரிபியூஷன்ஸில் வந்து பார்த்தோம்னா 12 to 15% of payments வந்து ரெவென்யூ, நெட் ரெவென்யூ வந்து இவங்களுக்கு இந்த இதுலேருந்து இவங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து ஏஐ அண்ட் டேட்டா சென்டர்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால இது ஃபியூச்சரில் இது ஒரு நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இப்போ இதில் வந்து இவங்க இந்த ஏஐ அண்ட் அடாப்ஷன்ஸ் இது மூலமாக அவங்களுக்கு வந்து 18 to 36 மந்த்ஸில் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இவங்களுக்கு நல்ல கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் Rediff TV and digital media அதுக்குள்ளேயும் கொண்டு வராங்க. இது எந்த அளவுக்கு வரப்போகுது, அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக வருது, எவ்வளோ தூரத்துக்கு ரெவென்யூ அண்ட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்ஸ் வருதுங்கிறத ஃபியூச்சரில் நம்ம பார்ப்போம். அதனால இவங்களுடைய market expansions, AI, data centre, அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட்ஸ், இது எல்லாத்துலேயுமே ஏஐஸ், பேமெண்ட்ஸ் அண்ட் ஏஐஸ், அதுக்கப்புறம் டேட்டா சென்டர்ஸ் எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பென்ஷனுக்கான இது வந்து ஹோப் இருக்கிறதுனால அவங்க வந்து கேபெக்ஸை வந்து அவங்க கொடுக்குறாங்க, அதாவது அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 16 ரூபா 51 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 0.04 வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட் தான். பிஇ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் இவங்களுக்கு பாசிட்டிவாக இவங்களுடைய ரிசல்ட் எல்லாமே பாசிட்டிவாக டேர்ன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஆட்டோமேட்டிக்காகவே அட்ஜஸ்ட் ஆகிட்டு அதுக்கு மேலே இது வந்து நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பிபி வந்து 1.3 இருக்கிறதுனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் கடந்த 1 இயரில் 1.23, வெரி ஹை வாலட்டாலிட்டி, அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 25% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 16% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது குவார்டர்லிக்கு வந்து இவங்களுக்கு டேட்டா இல்லை. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 67.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி net profit, quarterly net profit 12.5% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 125 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய இது இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது 0.2 அப்படிங்கிற லெவல்லே இருக்கு. இது வந்து ஒன் டிஜிட் ஃப்ராக்ஷனுங்கிறதுனால நமக்கு இதுக்கு அதை அப்படியே ரவுண்ட் அப் பண்ணி 0.2 அப்படின்னு சொல்லி இது போட்டுக்கிட்டு இருக்கோம். இபிஎஸோட டிடிஎம் 0.8 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்னேட் தான் ஆயிட்டு இருக்கு. அதனால தான் மேலே பிரேக் அவுட் பண்ணி போகலையோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.02% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங்ல 1.36% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.34% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 0.1ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 6.6ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 6.4ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 13, fair price 14, current price 17. Fair price current ப்ரைஸோட ratio 1.16. யூஸ்வலாக நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் பார்க்கறது 1, 1.25, 1.5 அப்படிங்கிற லெவல் பார்ப்போம். இப்போ இவன் 1.16 அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறான். 1.25 நோக்கி போய்கிட்டு இருக்கிறான். இப்போ 1.5 அப்படின்னு சொன்னாக்க 21ன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1.25 அப்படின்னு சொன்னாக்க 18ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஒன்றுக்கு கீழே 0.75ன்னு வந்தாருனாக்க அது வந்து 11ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோட ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ இருக்கக்கூடிய 1.16 அப்படிங்கிறதுனால இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு ரேஷியோ பிரகாரம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு இது இன்னும் டேர்ன் ஆகலை அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. இப்போ ட்ரேடர்ஸ் ரேஷியோ பிரகாரம் இவங்க வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க 1.5க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் உடச்சு நல்லா போறாங்கன்னா பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு நல்லா பாசிட்டிவான ரிப்போர்ட் ரிசல்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா 1.5 உடச்சு 2, 2.5 வரைக்கும் கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 0.7. அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது 0.18. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 0.1ஓட கம்பேர் பண்ணும்போது 0.08 வந்து ஆவரேஜ் வந்து அட்வான்டேஜாக இருக்கு. இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபரன்ஸ், ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லல, வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லி நம்ம கருதலாம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் Q1ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. அதாவது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்போட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நம்ம இங்க இருந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அடுத்த தடவை இவங்களுடைய ரிசல்ட் வந்து 0.2வை தாண்டி மேலே இவங்க எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 20 ரூபாயிலிருந்து 29 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. அதுல 24 மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இது ஆனுவலைஸ்டா வச்சுக்கலாம். கரண்ட் குவார்டருக்குன்னு எடுத்தோம்னாக்கா 17ல இருந்து 21 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. இதுல 19 மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. இதையும் நம்ம பார்க்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நமக்கு வந்து பிபியோட பாட்டம் 21, அதுக்கு கீழே இவன் வந்து சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது 19, 17, S1ங்கிறது 12. இதை உடைச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பிபிங்கிறது 32லேருந்து 35. பிபியோட பாட்டத்துக்கும் பிபிக்கும் நடுவில் நமக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸை கவனத்தில் எடுக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 24, 26, 29. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஆனுவலைஸ்டாக நமக்கு ப்ரைஸ் ஒர்க் அவுட் ஆகக்கூடியது. இந்த குவார்டருக்குனாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால 15 ரூபாய்க்கு கீழே போவானா அது சந்தேகம். 17 பண்றா, 17 உடைச்சான்னா நம்ம 19 அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ 15லேருந்து 19 அப்படிங்கிறது இந்த குவார்டருக்கான ரேஞ்சஸ் ஆகிருக்கலாம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு 0.2க்கு மேலே இவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா மேலே ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.